அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. குரு பகவானை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். குரு எப்போது அதிகம் நன்மையை தருவார் அப்படிங்கிற ஒரு பதிவை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க 1010 ரூபாய் கட்டணத்திலும் இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால், வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் 3030 ரூபாய் கட்டணத்திலும் நம்மகிட்ட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஓகே, சரி. இப்போது நம்ம சேனல்லே குருவை பற்றி நிறைய வீடியோக்கள் பேசுவோம், மற்ற சேனல்லையுமே பேசியிருக்கோம். ஓகே, இப்போது நம்ம குருவை பற்றி ஷார்ட்டாக நம்ம பார்க்கல, கொஞ்சம் ஆழமாக பார்க்குறோம், கொஞ்சம் ஆழமாக போய் பார்க்குறோம். சரி, நல்லா கவனிங்க. குரு சூரியனுடைய சுற்றுவட்ட பாதையிலேருந்து 5வது இடத்துல இருக்கு. இது வெளிவட்ட கிரகம், ஓகேங்களா? குருவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கிரகம் சனி, ஓகேங்களா? சரி, இந்த குரு அப்படின்னா குழந்தை. அதன் பிறகு குழந்தைன்னு சொல்றதை விட அது குழந்தை பாக்கியம் தான் சொல்லணும். சரி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தட்சணாமூர்த்தியை குறிப்பார். குருனா ஆசிரியர், குருனா உபதேசம். இவர் வந்து ஒரு ஆண். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடலில் கொழுப்பு சத்து இவர் தான். இப்போ யாருடைய ஜாதகத்திலாவது பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு 6, 8, 12லயோ, உங்க லக்னாதிபதிக்கு 6, 8, 12லயோ குரு பகவான் இருந்தால் அவங்களுடைய உடம்புல கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள் முன்ன பின்ன தான் இருக்கும். ஒன்று இருந்தால் அதிகம் இருக்கும், இல்லாட்டி கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. இவர் வந்து ஒரு பிராமணர், உபதேசம் பண்ணக்கூடியவர், செல்வத்துக்கு இவர் ஒரு காரகன், பணம், மிகப்பெரிய பணம் வந்து இவர் தான் அதிபதி. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தோஷம், புனித நீராடுறது, கோயில் ஆன்மீகம், கோயில் கும்பாபிஷேகம், இலக்கியம், பேங்கு, உயர்ந்த தொழில்கள், சொல்லிக் கொடுக்குற தொழில், ஆசிரியர் தொழில், வங்கி தொழில், நிதி சார்ந்த தொழில், நீதித்துறை, அந்த மஞ்சள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா குருவின் காரகத்துவத்தில் இருக்கு. சரி, இப்போ நல்லா தெரிஞ்சுங்க, இந்த குரு தசை வந்து ஒருவருக்கு 6வது திசையாக வந்தா, நீங்க பிறக்கும்போது ஒரு திசை நடக்கும், அதுக்கப்புறம் ஒரு திசை நடக்கும், அப்படி வரிசையா வரும்போது இந்த குரு தசை வந்து 6வது திசையா வந்தா, இப்போ உதாரணத்துக்கு சந்திர, செவ்வாய், ராகு வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறாங்கன்னு வச்சுங்க, பரணி, பூரம், பூராடம், இவங்களுக்கு எடுத்தோன்னே சுக்கிர திசை நடக்கும் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது சூரிய திசை 2, மூணாவது சந்திர திசை, நாலாவது செவ்வாய் திசை, அஞ்சாவது ராகு திசை, ஆறாவது குரு திசை. இந்த 6வது திசையா நடக்கக்கூடிய திசை வந்து மாரகத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதையும் இந்த இடத்துல நம்ம வந்து டெப்தா பார்த்துக்கலாம், சரிங்களா? அந்த மாரக காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அவருடைய ஜாதகத்துல பலம் கம்மியா இருந்தா மட்டும்தான் மாரகம் நடக்கும், இல்லாட்டி நடக்காது. நம்ம அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. ஆனா மரணத்திற்கு உண்டான அந்த கஷ்டத்தை கொடுத்துரும். அது லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப இந்த விஷயம் நடக்கும். இது ஒரு பக்கம் நீங்க தெளிவா வச்சுக்கணும். ஓகே, சரி, இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல முதல்ல எந்த இடத்துல இருந்தா ரொம்ப நன்மை, அதிகமான யோகத்தை கொடுப்பார் அப்படின்னா நல்லா கவனிங்க. உங்களுடைய லக்னம் எந்த லக்னமாக வேணுமாலும் இருக்கலாம். அவர் வந்து ஆகவே ஆகாத ரிஷப துலாம் லக்னமாக கூட இருக்கலாம், மிதுன கன்னி லக்னமாக கூட இருக்கலாம். இந்த ஏன் அவர் நீசமடையக்கூடிய மகர லக்னமாக கூட இருக்கலாம். ஆனா அவர் லக்னத்தில் அமரும்போது திக்பலம் பெற்று அருமையான யோக பலனை தருவார். ஏன்? லக்னத்துல குரு இருக்கிறாரு, நல்ல விஷயம், நல்ல பழக்க வழக்கங்கள், சரிங்களா? நம்மளுடைய அறிவு சார்ந்த விஷயங்கள், ஒருத்தங்கிட்ட நல்ல பிஹேவியரா நம்ம இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அதே மாதிரி அடுத்தவங்களை வாழ வைத்து இது பண்றது, ஒருத்தங்களுக்கு அறிவுரை சொல்றது. ஒரு தவறான வழியில ஒருத்தர் போறாருன்னா அவருக்கு அறிவுரை சொல்லி அவரை நம் வசத்தில், அதாவது நம்ம என்ன சொல்றோமோ அதை கேட்டு அவர் நல்லபடியா இருக்கிறது, கொடுத்து உதவுறது, ஓகேங்களா? இது எல்லாமே இந்த குருவினுடைய காரகத்துவங்கள். சரி, அதே மாதிரி தங்கம் அவருடைய அமைப்பு தான், புரியுதுங்களா? தங்கம் குருவின் காரகத்துவம். பெரும் பணம், இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து குருவும் சுக்கிரனும் தான், ஓகேங்களா? குரு வந்து கோடிக்கு சொந்தக்காரர், சரிங்க. நம்ம முந்தைய வீடியோல சுக்கிரனை பத்தி பேசியிருப்போம், அதுல வந்து லட்சத்துக்கு அவர் சொந்தக்காரன்னு சொல்லியிருப்போம். குரு பணத்தை கொடுக்கிறவர். உங்களுக்கு வரக்கூடிய பெயர், புகழ், பாக்கியம், கௌரவம், அந்தஸ்து, இந்த மாதிரி நம்ம லைஃபுக்கு தேவையான பல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். இவர் லக்னத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக தருவார். ஏன்னா திக்பலம், நல்லா கவனிச்சுக்கோங்க. இவர் லக்னத்துல இருக்கும்போது அவர் நல்ல ஒரு கண்டிப்பாக தருவார். ஏன்? லக்னத்துல இருந்து அவர் 5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த 4 வீடும் கண்டிப்பாக பலமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஈவன் அவர் ரிஷப துலாமாக இருக்கட்டும், மிதுன கன்னியாக இருக்கட்டும், மகர கும்பமா இருந்தாலுமே கூட அவர் லக்னத்தில் அமரும் போது 1, 5, 9 கனெக்டிங் ஆகும். அருமையான ஒரு யோக அமைப்பை தரும். ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, இதுல இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு, ஓகேங்களா? அதை நம்ம அந்த கடைசியா சொல்றேன். அப்ப லக்னத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக தர்றார். சரி, ரெண்டாவது ஒரு விஷயத்தை வந்து பாருங்க. அதே மாதிரி 5ஆம் இடத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தர்றார். 5ஆம் இடம் என்னங்க? குழந்தை ஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த 5ஆம் பாவத்துல நம்மளுடைய குலதெய்வம் இருக்கு, நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், நம்ம தாத்தா பாட்டி எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு அந்த 5ஆம் பாவத்தை சொல்லுவோம். அப்ப 5ஆம் பாவத்துல குரு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர்களுடைய முன்னோர்கள் நல்லா வாழ்ந்த குடும்பமா இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செஞ்சு உதவி செஞ்சு அவங்க வந்து ஒரு வழியா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடத்துல குரு இருப்பது மிகப்பெரிய ராஜயோகம். சரி, 9ஆம் இடத்துல இருக்கிறார். இதுவும் மிக மிக பெரிய ஒரு ஜாதகருக்கு அவருக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கும்போது மீண்டும் அவரு லக்னத்தையும் 5ஆம் இடத்தையும் அவர் வந்து தொடர்பு கொள்வார்.
கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மூன்றாம் இடத்தையும் தொடர்பு கொள்வார், நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக வந்து தருவார் அப்படின்னு. அப்போ குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்துல தனித்து யாருடனும் சேராமல் 1, 5, 9ஆம் பாவங்களில் இருக்கும்போது மிக சிறப்பான ராஜயோகத்தை தரார். சரிங்க சார், அப்போ அது மட்டும்தான் ராஜயோகமா? மற்ற வீடுகள்ல இருக்கும்போது குரு ராஜயோகம் பண்ண மாட்டார் அப்படின்னா, அவர் எந்த வீட்டுல உட்கார்ந்தாலும் அந்த வீட்டுக்கு திரிகோண பாவங்களை அவர் வளர்க்கவே செய்கிறார். இப்ப பாருங்க, லக்னத்துல உட்காரும்போது 1, 5, 9, 7 இந்த 3 வீட்டையும் வளர்த்துறாரா? 4 வீடுகளையும் நல்லா வளமையா இருக்கா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது செக்ஷனுக்கு வரலாம். 2, 6, 10. இந்த ரெண்டாம் இடத்துல என்ன இருக்கு? தனம், குடும்பம், வாக்கு. ஆறாம் இடம் என்ன? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, சரிங்களா, வேலை, இதை சார்ந்த விஷயம் ஆறாம் இடத்துல இருக்கு. 10ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். இந்த இட பாவங்கள் அவர் வந்து தொடர்பு கொள்ளும்போது, சரிங்களா, சுய தொழில் மூலம் நமக்கு வருமானத்தை தருவார், பணத்தால நமக்கு வருமானத்தை தருவார், நிதியால நமக்கு வருமானத்தை தருவார், சரிங்களா, தங்கத்தால நமக்கு வருமானத்தை தருவார், நம்மளுடைய சொல்லால நமக்கு வருமானத்தை தருவார், ஆசிரியர் தொழில் கொடுத்து வருமானத்தை தருவார், ஓகேங்களா, பேங்க் தொழில கொடுத்து வருமானத்தை தருவார். இந்த 2, 6, 10ல இருக்கும்போது, சரிங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான ஒரு விஷயம், நம்ம குழந்தைகள் முன்னேறினதுக்கு அப்புறம் நமக்கு வருமானமும் வரும். ஓகேங்களா. இது எல்லாமே இந்த 2, 6, 10ஆம் இடத்தோட குரு தொடர்பு கொள்ளும்போது இந்த மாதிரி யோகங்கள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு. அப்போ இந்த 2, 6, 10ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல வருமானத்தை தரும். கடன் இருந்தாலும் அது சுப கடனாகவும் நல்ல பல விஷயங்கள் வந்து இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தரும். பணத்தை கண்டிப்பாக தரும். உழைப்புக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது வேலையை கொடுக்கும். 10ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த பணத்தால மிகப்பெரிய கௌரவம், அந்தஸ்து, பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை இது எல்லாமே இந்த 2, 6, 10ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக குரு பகவான் கொடுத்தே தீர்வார். ஓகே, சரி, அதுக்கு அடுத்த செக்ஷனுக்கு வந்துடலாம். அதுக்கு அடுத்த செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3, 7, 11. இந்த வீடுகளில் குரு பகவான் இருக்கும்போது பாருங்க, இவங்களுக்கெல்லாம் மனைவியால் யோகம் இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க, மனைவியால் யோகம் இருக்கும், தகவல் தொடர்பால யோகம் இருக்கும், நம்மளுடைய இளைய சகோதரத்தால யோகம் இருக்கும், மனைவியுடைய குடும்பத்துக்கு நேரனால உங்களுக்கு வந்து யோகம் இருக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளர் நிறைய பேர் இருப்பாங்க. தகவல் தொடர்புன்னு சொல்லக்கூடிய ஐடி சம்பந்தப்பட்டது, யூடியூப் சேனல் வச்சு நடத்துறது, இது மூலியம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் அமைப்பு, இதெல்லாமே எங்களுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு அமைப்பை கண்டிப்பாக தந்தே தீரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, மனைவியாலும் ஆதாயம் இருக்கும். ஓகேங்களா, நண்பர்களாலும் ஆதாயம் வந்து தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய லாபத்தையும் கொடுத்துரும். ஏன்னா இந்த 3, 7, 11ங்கிறது இது ஒரு திரிகோண அமைப்பு. அப்ப இந்த வீடுகள் இருக்கும்போது அவர் இந்த 3 வீடுகளோட தொடர்பு கொள்வார். அப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, கடைசி செக்ஷன் 4, 8, 12. இங்க பாருங்க, வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை. அதே மாதிரி எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம், மரணம், திடீர் அதிர்ஷ்டம், விபத்து, சீட்டு, ஷேர் மார்க்கெட்டு, MLM, இதை சார்ந்த ஒரு விஷயத்துல புதையல், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தினுடைய தன்மை இருக்கு. வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய ஆதாயங்கள் புறம் 8ஆம் இடம். 12ஆம் இடங்கிறது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானம், இது வெளிநாடு சார்ந்த ஒரு வாழ்க்கை கொடுக்கும். அப்போ 4, 8, 12 வந்து குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிறந்த ஊரை விட்டு வெளியூர் நகர்த்தி, வெளி மாநிலங்களுக்கு நம்மளை நகர்த்தி, அதாவது வெளிநாடுகளுக்கு நம்மளை கொண்டு போய் வச்சு அதன் மூலம் நமக்கு ஆதாயம் தருவார். படித்த படிப்பால நமக்கு ஆதாயம் தருவார். வீடு கட்டி வாடகை விட்டு அதனால நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை தருவார். தாயால மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கும். நம்ம கத்துக்கக்கூடிய வித்தையால மிகப்பெரிய ஒரு அமைப்பு இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா படிச்ச படிப்புக்கும் அவங்க பார்க்குற வேலைக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு வித்தையா கத்துக்கிட்டு அந்த வித்தையை வச்சுட்டு பிழைப்பாங்க. அது மூலியம் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரும். இந்த 4, 8, 12 குரு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சொந்த ஊர்ல வருமானத்தை பெருமளவுல கொடுக்க மாட்டேங்குது. வெளியூர் போனாதான் வருமானம், பெயர், புகழ், பாக்கியம், கௌரவம் எல்லாத்தையும் வாரி கொடுத்துட்றாரு.
மரியாதை.
சரிங்களா? இவங்களுக்கு சொந்த ஊர்ல இருப்பதை விட வெளியூர்ல இருப்பது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக இது தருது அப்படிம்பாங்க. நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்துல இந்த குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு பாருங்க. அந்த இடத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இப்போ 1, 5, 9னா நம்ம அந்த வீடியோல பாத்துங்க நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்ட்டு. 2, 6, 10 இருக்கும்போது பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு பாத்துங்க. 3, 7, 11 இருக்கும்போது என்ன சொல்லியிருக்கோம்னு பாத்துங்க. 4, 8, 12 இருக்கும்போது என்ன சொல்லியிருக்கோம்னு பாத்துங்க. உங்க ஜாதகத்துல கண்டிப்பா இந்த 4 திரிகோணத்தை தவிர வேற எந்த இடத்துலையும் அவர் இருக்க வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அப்போ எல்லா இடமும் சொல்லியிருக்கோம். அப்போ இதுல வந்து குரு பகவான் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பா பலன் இருக்கும். சரி, இதெல்லாம் எப்போ இருக்கும்? குருவின் திசையில இருக்கணும். அந்த குருவின் திசை 6வது திசையா இருக்கக்கூடாது. அதையும் நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். சரி, இந்த குருவின் திசை 6வது திசையா இருக்கக்கூடாதுங்கிறது நான் இது வரைக்கும் எந்த மேடையிலுமே சொன்னதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆவரேஜான பலன் தான் இருக்கும். சரி, இந்த குரு மட்டும் லக்னத்துல இருந்துட்டா போதாதா சார் அப்படின்னா நல்லா கவனிங்க. குரு எப்பவுமே சொல்றேன், குரு மட்டும் தனித்து நிற்பதை விட வேற எந்த கிரகங்களோட தொடர்பில் இருப்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். அதுக்காக குரு ராகு சேரக்கூடாது. குரு கேது சேர்வது மிகப்பெரிய யோகம். சரிங்களா? அதன் படி பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் குரு கேதுவோட மட்டும் சேரலாம். ஓகேங்களா? சூரியனோட சேரும்போது அவர் அங்க அஸ்தங்க தோஷம் அடைவார். சரிங்களா? அது இணையிற அந்த இணைவை பொறுத்து. சந்திரனோட அவர் சேரும்போது ஏமாளித்தன்மையை கொடுத்துருவார். ஆனா மிகப்பெரிய யோகம்தான். நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும், நல்ல செல்வாக்கு இருக்கும், இந்த யோகம்லாம் உண்டு. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த 2025 வருஷத்துல ஒருத்தன் ஏமாளியா இருக்கிறான்னா அவனால முன்னேறவே முடியாதுல்ல. காலத்துக்கு தகுந்த மாதிரிதான் ஜோதிடம்.
ஓகேங்களா? இன்னைக்கு குரு சந்திரனோட இணைவுல பிறந்தவங்க பாருங்க, மேக்சிமம் ஏமாளியா இருப்பாங்க. எதையாச்சும் ஒண்ணு விட்டுட்டு தான் வந்திருப்பாங்க, ஏதாவது ஒண்ணு விட்டு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அப்போ சந்திரனோட குரு சேரும்போது இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். ஓகே, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து செவ்வாயோட சேர்வது நல்ல யோகத்தை தரும். ஆனா குரு திசையில அல்ல, செவ்வாய் திசையில யோகத்தை கொடுக்கும். குரு திசை ஆவரேஜா தான் யோகத்தை தரும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த குரு புதனோட சேரும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க, குருவுக்கு புதன் வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள கிரகம். ஓகேங்களா? அந்த அமைப்புல பார்க்கும்போது இந்த ரெண்டு கிரகத்தினுடைய திசையும் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆனா ஆதிபத்திய ரீதியா பிரச்சனையும் கொடுக்கும். அதையும் நீங்க கவனிக்கணும். ஏன்னா குரு ஒரு அணியில வருவாரு, புதன் ஒரு அணியில வருவார். இது ரெண்டுமே அங்க சேரும்போது பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணுதான் யோகாதிபதியா வரும், இன்னொன்னு வந்து அவயோகாதிபதியா தான் வரும். அப்போ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தசை தான் உங்களுக்கு நல்ல பலனை தரும், இன்னொன்னு கண்டிப்பாக ஆவரேஜான பலன்கள் நிச்சயமாக தரும். சரி, அதன் பிறகு அதுக்கு அடுத்தது குருக்கு அப்புறம் புதனுக்கு அப்புறம் சுக்கிரனோட சேர்றாரு. இந்த குரு சுக்கிரன் இணைஞ்சா அந்த வீடு நல்ல சுபீட்சமா இருக்கும். ஆனா குருவின் காரகத்துவத்தை சுக்கிரனும் சுக்கிரனின் காரகத்தை குருவும் கெடுத்துருவார். இது நம்ம போன சுக்கிரன் வீடியோலயே சொன்னோம், இதுலயும் சொல்றோம். அவங்களோட சேரக்கூடாது. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் தனிச்சு இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 20 டிகிரி 22 டிகிரி விலகி ஒரு வீட்டுல இருந்தாங்கன்னா ரெண்டு திசையும் கண்டிப்பாக யோகத்தை கொடுக்குது. அப்ப கூட ஆண் குழந்தை சார்ந்த பிரச்சனையும் இது கண்டிப்பா கொடுத்துருது. அங்கேயும் அந்த ஆனா வசதி வாய்ப்பெல்லாம் பஞ்சம் இல்லை. பணத்துக்கோ வசதி வாய்ப்புக்கோ நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழ்றோம், இதற்கெல்லாம் துளி கூட கொஞ்சம் கஷ்டம் கொடுக்க மாட்டேங்குது. அருமையான ஒரு யோகத்தை செய்யுது, ரெண்டு கிரகமும் செய்யுது. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவானோட நல்ல கவனிங்க, அந்த சூரியனுடைய சுற்றுப்பாதையில ஐந்தாவது சுற்றுப்பாதையில குரு இருக்கிறான்னு சொல்லிட்டு என்னையும் அறியாமல் அதுக்கு அடுத்தது சனின்னு சொன்னேன். எப்போ அந்த குரு சனி சேரும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து வேற மாதிரி யோகங்கள் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஆனா நல்லா தெரிஞ்சு பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் குருவும் சனியும் ஒரு 15 டிகிரி விலகி ஒரு 15ல இருந்து ஒரு 20 டிகிரிக்குள்ளார அவங்க இணைஞ்சாங்கன்னா ரெண்டு திசையும் யோகத்தை கொடுக்கும். ஓகேங்களா? என்ன சார் குரு செவ்வாயோட இணைங்கும்போது குரு தசை யோகத்தை ஆவரேஜா தான் தரும், செவ்வாய் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப குருவுக்கும் சனிக்கும் சேரும்போது மட்டும் இப்படி சொல்றீங்க அப்படின்னா அனுபவ ரீதியா நீங்க பாத்தீங்கன்னா இந்த பலன் உங்களுக்கு நல்லா புரியும். குருவும் சனி பகவானும் ஒரு ஜாதகத்துல இந்த ரெண்டு பேரும் சேரும்போது நல்லா கவனிங்க, ஒருத்தர் மட்டும் தான் நட்பு வீட்டுல இருப்பாரு, இன்னொருத்தர் பகை அல்லது சமம் வீட்டுல தான் இருப்பார். அப்ப இருக்கும்போது அந்த நட்பு வீட்டுல இருக்கக்கூடிய இப்ப உதாரணம் இந்த குரு சனி எனவே வந்து 1980 81ல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய துலாம் வீட்டுல நடந்திருக்கும் 81 82ல எல்லாம் பாத்தீங்கன்னா. அப்ப அந்த வீட்டுல குரு பகை, ஆனா சனி அங்க நட்பா வர்றாரு. அப்ப குரு என்னதான் இருந்தாலும் ஒரு சுப கிரகம், அவர் எந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அவருடைய ஆதிபத்திய பலனை இங்க செய்வாரு. சனி ஆதிபத்தியத்துக்கு தகுந்த மாதிரி அவர் நட்பு வீட்டுல இருக்கிறாரு, அவரும் நல்ல பலனை செய்வார். இந்த அமைப்புக்காக குரு சனி வந்து ஒரு 15-18 டிகிரிக்குள்ளார இருந்தா இது ரெண்டு கிரகத்தினுடைய தசையும் கண்டிப்பாக யோகத்தை தரும் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை.